கூனி மீன் கருவாடு வாங்கினீங்கன்னா இந்த வறுவலை வீட்டில் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். செய்கிறதும் ரொம்ப ரொம்ப ஈஸி. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இந்த வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் எடுத்து வச்சு கடாய் லைட்டாக சூடானதும் ஒரு கப் அளவுக்கு கூனி மீன் கருவாடு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மிதமான தீயில வச்சுட்டு நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. கருகிடக்கூடாது. இந்த கருவாடு மொத்தமாக ஐம்பது ரூபாய் தான். ஒரு நிமிஷத்துலேயே இது நல்லா வறுபட்டுடும். கருகாமல் மட்டும் பார்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வறுத்தாச்சு. வறுத்ததுக்கு அப்புறமா அடுப்பில் கொஞ்சமாக தண்ணியாக ஆவி பறக்க சூடு பண்ணிவிட்டு அந்த தண்ணிக்குள்ளே இந்த வறுத்த கருவாடு எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணியில் ஊற விட்டுடுங்க. இந்த சூடு ஆறுற வரைக்கும் இதை அப்படியே விட்டுட்டு ஆறுனதுக்கு அப்புறமா இதை ரெண்டு மூணு தண்ணி மாற்றி அலசி நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துக்கோங்க. கழுவி எடுத்துட்டு ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பில் கடாய் எடுத்து வச்சுட்டு கடாய் லைட்டாக சூடானதும் ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்து பொரிச்சிடுங்க. கடுகு பொரிஞ்சதும் அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு வத்தலை இந்த மாதிரி சின்ன சின்னதாக பிச்சு சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு மூணு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போது பத்து பல்லு பூண்டை தோலை உரிச்சிட்டு இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை வதக்கிக்கோங்க. பூண்டு நல்லா வதங்கினதும் ஒரு பல்லாரியை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பல்லாரி லைட்டாக செவந்து வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா செவந்து பல்லாரி வதங்கினதும் இதோட நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்கோம்ல கூனி மீன் கருவாடு, அது எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக மஞ்சள் பொடி, காரத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக வத்தல் பொடி, மல்லிப்பொடி சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா இல்லாதவங்க கொஞ்சமாக சிக்கன் பொடி சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வெறும் வத்தல் பொடி, மல்லிப்பொடி மட்டுமே போட்டு செஞ்சுக்கலாம். இப்போ இதோட தேவைக்கு உப்பையும் சேர்த்துட்டு இதை நல்லா வறுத்துடுங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு இதை நல்லா வறுத்துடுங்க. அந்த கருவாடோட பச்சை வாசனை போயிட்டு நல்ல ஒரு வாசனை வரும், அது வரைக்கும் வறுத்துக்கோங்க. நல்லா வறுபட்டதுக்கு அப்புறமா இதோட கொஞ்சமாக தேங்காயை நல்லா பொடியாக துருவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு வதக்கிடுங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இந்த வறுவலை கூனி மீன் கருவாட்டில் மட்டும் இல்லாமல் எந்த கருவாட்டில் வேணாலும் நீங்கள் செய்யலாம். கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்தால் பொடி பொடியாக பிச்சு போட்டுட்டு அதுக்கப்புறமா செஞ்சுக்கோங்க. சால மீன் கருவாட்டுலேயும் ரொம்பவே சுவையாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க. ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணிவிட்டு அப்படியே நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.